மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, முத்தமிழ் சங்கமிக்கும் மதுரை மதுரை மாநகர்ல வந்து
தமிழ்நாடு
தமிழ்நாடு நாடக நடிகர்கள் சங்கம், இங்க நடிகர்களுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்ட இடமாக திகழும் இந்த தமிழ்நாடு நாடக சங்கத்துல வந்து பழைய நடிகர்களை வந்து சந்திப்பதற்காக இங்க வந்தோம். அங்க அங்க உள்ள பழைய திரைப்படங்கள்ல நடித்த நடிகர் அவங்களுடைய அனுபவங்கள், அன்றைய அனுபவம் இன்றைய சினிமாவில் உள்ளது, அதை பத்தி அவங்க சொல்ல போறாங்க. என்ன என்பதை நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
இது வந்து நேம் ஸ்கில்ஸ்.
இது நாடகத்து நடிகர்கள் மட்டும்தான் சேர்ந்ததா?
நாடகம் நடிக்கிறவங்க மட்டும் அங்கேயே எல்லாமே எல்லா பேரும் உள்ள எத்தனை மெம்பர் இருக்காங்க தெரியல, எல்லாருக்கும். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல நான் நாடக நடிகன், அப்புறம் தான் சினிமா நடிகன்.
ஆ சரி.
முதல்ல நடிகர் நடிகர் வந்து ஆர் எஸ் மனோகர் அந்த காலத்து எம்ஜிஆர் கூட வில்லன் ஆக்ட் பண்ணாரு.
ம் சரி.
அவர் திருப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல சின்ன பையன் ஆக்ட் பண்ணாரு.
ம்
அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் அங்கே தான் இருந்தேன்.
சரி.
அப்புறம் தேவி நாடக சபா, நாடக சபா, அதில் வந்து அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தாறு வரைக்கும் இருந்தேன்.
ஆ
எழுபத்தி ஆறில் மதுரையில் கேம்ப்பு முடிஞ்சு போச்சு எங்களுக்கு.
சரி.
கம்பெனி லாஸ் ஆகி நடிச்சு போச்சு. அப்போ ஹரிச்சந்திரா புகழ் உடையப்ப தேவர்னு சொல்லி ஹரிச்சந்திரா ஃபேமஸ், அவங்க ட்ரூப்பில் ஆக்ட் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை மெம்பராகி இங்கே இசை நாடகங்களை வந்து தங்கவேல் வாத்தியார், வரதராஜ வாத்தியார் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க எழுதி கொடுத்தது. அப்புறம் நகைச்சுவை நடிகனாக ஆக்கப்பட்டேன் நான். எல்லா வேஷங்களும் செஞ்சு அது அந்த நேரம் தான் பொதும்பு சங்கிலி பொது முருகன் சொல்லுவாங்க, சங்கிலி முருகன், பொதும்பு பொதும்பு முருகன் சொல்லுவாங்க.
பொதும்பு, அவங்க ஊர் பொதும்பு, அதனால வந்து பொதும்பு.
அப்புறம் ஒருகை ஓசையில் சங்கிலி ஆக்ட் பண்ண சங்கிலி முருகன் ஆக்கப்பட்டார்.
சரி.
அவர் வந்து சின்ன வயசுலேயே அவர் ஆர்எஸ் மனோகர் ட்ரூப்பில் இருந்தார். அவர் நான் இருக்கும்போது இருந்தார். அந்த பரிசையை வச்சு அப்புறம் பொதும்பு பக்கத்தில் இருக்கிறனால மதுரையில் கலைஞர்கள் வாய்ப்பு தரணும்னு சொல்லி ஒரு நாலஞ்சு கலைஞர்கள் இங்கே இருக்காங்க. கலைமணி விஸ்வநாதன், தேவி சண்முகம், நான் எங்களுக்கெல்லாம் வந்து அவர் தயாரிக்கிற படங்கள்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன பிட்டு வேஷம் கொடுப்பார்.
சரி. ம்
அதுதான் திரைப்பட அனுபவம். திரைப்படங்கள் அவ்வளோ அனுபவம் கிடையாது, நாடகத்தான் அனுபவம். திரைப்படங்கள் என்ன காலம்புற கூட்டிகிட்டு போவாங்க. கொஞ்சம் ஷார்ட் முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு சம்பளம் அவங்களால முடிஞ்ச சம்பளம் கொடுத்து சாப்பாடு போட்டு அமுச்சு விட்டுருவாங்க. அதான்
சங்கிலி முருகன், இயக்குனர் சங்கிலி முருகன் அவர்களால் நீங்க திரையில் வந்து தோன்றியது ஒரு இல்ல, அவர் அவர் காலத்து சினிமாக்களும் இப்போ உள்ள சினிமாக்களும் எப்படி?
திரைத்துறைக்கு அதிகம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர் அவர் கால சினிமாவோட முடிஞ்சு போச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ உள்ள சினிமா விமர்சனம் பண்ணுற அளவுக்கு இல்லை.
இல்ல, சங்கிலி முருகன் அப்படின்னால ஒரு கிராம இந்த மதுரை மண்ணோடைய பெருமைகள்ல ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருந்தது.
ஏன்னா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப இப்போ உள்ள கலாச்சாரமும் அப்போ உள்ள
இல்லை, அவருக்கு முன்னாடியே வந்து கங்கை கங்கை அமரன் டைரக்ட் பண்ண அத்தமகரத்தின் அங்கே மெட்ராஸில் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி.
சரி
கங்கை அமரன் அவர் வைகுண்ட ஒரு நாடகம் நடத்தினார்.
சரி.
மதுரையிலேருந்து ட்ரூப் போயிருந்தோம். ஒரு நாடகத்தை பார்த்து ரொம்ப வியந்து போய் அவர் தான் முத முதல்ல வாய்ப்பு கொடுத்தார் எங்களுக்கு. அத்தமகரத்தினமே ஒரு படம். அது செல்வா, ரஞ்சிதா, கவுண்டமணி கவுண்டமணி செந்தில், மணிவண்ணன் இவங்கெல்லாம் ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சங்கிலி முருகன் படம் பண்ண ஆரம்பிச்சோம்.
நீங்க எத்தனை நடிகர்கள் கூட?
நான் வந்து செல்வா, கார்த்திக், கார்த்திக் படம் தான் என் சங்கிலி முருகன் படம் தான் கார்த்திக் இருப்பார்.
கார்த்திக் கார்த்திக் கூட நீங்க நவரச நாயகன் கூட நடிச்சீங்க.
ஆமாம்,
அவருடைய அனுபவங்களை பத்தி, அவர் கூட நடிச்ச அனுபவங்களை பத்தி, அதாவது சாக்லேட் பேபியா அவர் காலத்துல இருந்தாரு.
இதில் இருந்தார். அவர் வரும்போது அவர் ஹீரோ, நாங்கள் வந்து சைடு ஆக்டர் தானே. அதனால வந்து வாய்ப்பெல்லாம் வந்தோம் விஷ் பண்ணுவோம், வாங்கம்பாரு, வணக்கம் பாரு, சா நல்ல ஜோவியலாக பழகுவார் அவர். நாடகங்கள் நிறைய பேர் இருக்காங்க. உடையப்பா இருக்காரு, மணிமுத்து பகவதன் இருக்காரு, அப்புறம் வந்து எசக்கி முத்து வாத்தியார் இருந்திருக்காரு. இங்கே வாத்தியார்கள் நிறைய இருந்திருக்காங்க அந்த காலத்தில். சங்கரதாஸ் சுவாமிகள், அப்புறம் பாஸ்கரதாசன் ஒருத்தர், அப்புறம் எசக்கி முத்து வாத்தியார்னு, அப்புறம் வரதராஜன் அவரும் வாத்தியார் தான். நாகராஜ பாகவதன் ஒருத்தர், அவர் கமலஹாசன் சொந்தக்காரர். அவர் அவர் ஒத்த கடையில் இருக்கார், இருந்தார், இறந்து போயிட்டார்.
ம்.
அவங்க நம்ம சொல்கிற ஆட்கள் பூரா இறந்து போயிட்டாங்க. இப்போ
இந்த இந்த சங்கத்துல இருந்து பிரபலியமான நபர்கள்லாம் யார?
எஸ் எம் குமரேசன் ஒருத்தர், டிஆர்எம் இங்கே இருந்திருக்காரு.
சரி
டிஎம் இங்கே இருந்திருக்காருல்ல, டிஆர்எம் இருந்திருக்காரு. குமரேசன், நரசிம்ம பாரதின்னு சொல்லுவாங்க. அவங்க பழைய ஆட்கள் தான், இது புது ஆட்கள் யாருமே இங்கே திரைப்படத்துறையில் இங்கேருந்து போனவங்கன்னா அவங்க பழைய ஆட்கள் தான்.
சரி சரி.
உடையப்பா வந்து இங்கே இருந்தவர். அவர் வந்து இந்த கண்ணாமூச்சி படங்கள்லாம் ஆக்ட் பண்ணுறாரு. எல்லாமே நான் சொல்கிறதெல்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கலைஞர்கள் தான்.
இப்ப சங்கமும் சங்கத்தில் உள்ள கலைஞர்களுக்கும்
இவங்க பூரா அந்த இசை நாடகம் சொல்லுவாங்களே, வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி, அந்த மாதிரி நாடகங்கள் நடிக்கக்கூடியதாக. திரைப்படத்துறையில் அவங்க யாராவது வந்தாங்கன்னா இங்கே கலைஞர்கள் தேவைன்னு வருவாங்க. அவங்க வர நேரத்தில் எங்களுக்கு கன்வீனியன்ட் ஆகாது. அவங்க அவங்க சொல்கிற நேரத்தில் நாங்கள் போக முடியாது சூழ்நிலை வரும்.
சங்க சங்க உறுப்பினர்கள்லாம் எப்படி?
கிட்டத்தட்ட இங்கே ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இருக்காங்க உறுப்பினர்.
அரசு ஏதாவது உதவி?
அரசே உதவி பண்ணுறாங்க. அதாவது அறுபது வயசுக்கு மேலே ஆனால் மூவாயிரம் ரூபா பென்ஷன் தராங்க மாதம் மாதம்.
சரி.
லலித கலைஞர்கள்னு சொல்லுவாங்க. அறுபது வயசுக்கு மேலே நடிக்க முடியாது. திரைப்படமாக இருந்தாலும் சரி, நாடகமாக இருந்தாலும் சரி, நடிக்க முடியாது.
உடல் ஒத்துழைப்பு
உடல் உழைப்பு வேற, ரசிகர்களுடைய ரசிப்பு தன்மை மாறி இருக்கும்.
ரசித்தன்மை மாறி.
நாங்கள் ஒன்றும் ரஜினிகாந்த் கிடையாது இல்லை. ஏன்னா திரைப்படமே வந்து வயசாச்சுன்னா ஒரு ஓரம் கட்ட ஆரம்பிச்சுவாங்க. அது ஸ்டார் வேல்யூ இருந்தால் தான் பண்ண முடியும். நாடகத்துறையும் அப்படிதான். இப்போது சுற்று ஒரு ஒரு ஆயிரம் கிராமம் இருக்குன்னு வைங்களேன், ஆயிரம் கிராமம் ஆயிரம் நாள் தான் நடிக்க முடியும். இப்போ ஒரு நாளில் ஒரு ஊருக்கு போனோம்னா நல்ல ஃபெமிலியர் ஆகி வேணுங்கிறவன் தொடர்ந்து போ தொடர்ந்து குளமங்கலம்னு ஊர் இருக்குங்க மதுரை பக்கத்தில். அங்கெல்லாம் நான் பதினஞ்சு வருஷம் போயிருக்கேன், தொடர்ந்து போயிருக்கேன். அப்படி ரசிக்கிற ஊர் இருக்குது.
சில ஊரில் வந்து அவர் வந்துட்டாருங்க வேணாங்கிறாங்க. அப்படி எத்தனை ஊர் தான் நாங்கள் போக முடியும்? கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுனா பார்த்து கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
பிரபலியமான நடிகர்கள் இந்த சங்கத்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க? இல்ல எதுவும்
ராதா ரவி நிறைய வந்திருக்காரு. ஏன்னா ராதா ரவி எங்களுக்கு ஒரு கனெக்டட் கனெக்டட் இருக்கு. அவர் வந்து ஆரம்ப காலத்துல நாடக நடிகர். நான் சொல்லுவார், முதல் நாடக நடிகன், அப்புறம் தான் நான் திரைப்பட நடிகன் பாரு. அவர் நிறைய வந்திருக்காரு. அப்புறம் சரத் சார் வந்திருக்காரு, சரத்குமார் வந்திருக்காரு. எம்ஜிஆர் ஆரம்ப காலங்கள் வந்து எம்ஜிஆர், சிவாஜிலாம், எஸ்எஸ்ஆர் வந்திருக்காரு, சி எஸ் வரராஜ் எல்லாம் வந்து அந்த அந்த காலத்தில் உள்ள நடிகர் பூரா மேக்சிமம் மதுரையில் வந்திருக்காங்க.
முக்கியமான எல்லா நடிகர்களும்.
வந்தால் இங்கே வராமல் போக மாட்டாங்க. ஹெட் ஆஃபீஸுக்கு தான் எங்களுக்கு. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கருப்பாயூர் பாண்டி கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கட்டடம் கட்டி அங்கே இந்த கலைஞர்களுக்காக வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கட்டடம் வந்து இடம் வாங்கினது வந்து ரத்தினபத்தர் ஐயான்னு ஒரு ஹார்மோனிஸ்ட் இருந்தார். அவர் காலகட்டத்தில் பல பெரிய கலைஞரெல்லாம் சேர்ந்து தான் வாங்கினாங்க. பழைய கட்டடமாக இருந்து எழுபத்தி ரெண்டில் கட்டடமாக கட்டி அப்போ மஜித் பாய் தலைவராக இருந்தார், தங்கவேல் வாத்தியார் தலைவராக இருந்தார். எங்களுடைய குருநாதர் கலைமாமணி டி எஸ் ராஜப்பா அவர் தலைவராக இருந்தார், செயலாளராக இருந்தார். என்எஸ் கணேசன் எங்கள் மாமா, அவர் ஒரு அட்மினிஸ்டர், அவர் செயலாளராக இருந்தார். அப்புறம் நான் தொண்ணூற்றி மூணில் நான் பொருளாளராக வந்தேன். அதுக்கு பின்னால் ரெண்டாயிரத்தி பத்தில் தலைவராக வந்தேன்.
அன்றைய காலகட்டமும் இப்போதைக்கும் எப்படி சங்கத்தோடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்கு?
சங்கத்து அன்னைக்கு காசு இல்லை, சம்பளம் கம்மி.
சரி,
இன்னைக்கு வந்து எல்லாருமே
பொருளாதார ரீதியில வளர்ந்துருக்கு, வளர்ச்சி வளர்ச்சி அடைந்திருக்கு.
வளர்ந்துருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
இதற்கு விதை போட்ட ஐயாவை பத்தி.
சங்கடவா சுவாமிகள் அவர் வந்து அறுபது நாளும் எழுதியிருக்காருன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
அதில் என் என் பார்வைக்கு தெரிஞ்ச வரைக்கும் வள்ளி திருமணம், ஹரிச்சந்திரா, சத்யவான் சாவித்திரி, கோவலன் சரித்திரம், கோவலக்குடி, நந்தனார், பாமா விஜயம், பக்த பிரகலாதா, வீர அபிமன்யு, சத்யவான் சாவித்திரி, இப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாடகங்கள் என் காலத்தில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ மாறி இளமையாக போன காரணத்தினால கட்டபொம்மன் நாடகம் ஓடிச்சு. இப்போ வந்து வள்ளி திருமணம் ஒன்று தான் எல்லா மாவட்டங்கள்லேயும் லீடிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல இந்த இப்ப அன்றைய காலகட்டத்துல நாகரிகம் நல்ல மக்களுக்கு நல்ல அறிவுரைகள் கூறி ஒரு நல்ல இதை கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல வந்து இந்த கோயில் திருவிழாக்கள்ல வைக்கிற இந்த நாடக கலைஞர்கள் வந்து காம உணர்வு பேச்சு, செக்ஸியான இதுகளை செயல்படுத்துறாங்க.
ம் ம்.
இதை பத்தி என்ன, இது வந்து நாட்டுக்கு நன்மை பயக்குமா? என்ன நடைமுறை தமிழ் கலாச்சாரம் எதை நோக்கி போய்?
அது அப்படி பார்க்கும் பொழுது இது பெரிய ஒரு இறக்கம்தான். அது கலை வளர்ச்சிக்கு ஒரு இறக்கம்தான். ஏன்னா அந்த இரு பொருள் பட பேசுறது அந்த காலத்துலேயே
குரு பேசுறது வந்து அது இல்லைன்னு வைங்களேன். ஏதாவது எப்படின்னு கேட்டால், நாங்கள் எப்படி வளர்ந்துட்டோம்னா, இந்த அழகான கோவிலை கட்டி கோபுர கலசம் வச்சிருப்பாங்க. அந்த கோபுர கலசம் எல்லா சாமியும் வச்சிருப்பாங்க. இந்த அசிங்கமான இது இருக்கு. ஏன்னா கோவில் கோபுரம் ஒச்சப்பட்டக்கூடாது. அது மாதிரி நாடகம் வந்து இந்த ஆரம்பிச்சு பேசுறது அதுக்கு முதல்ல வந்து ஃபில்டர் பண்ணாங்க. இப்போ ரெண்டு இளம்பர காய் மாதிரி தான். அதாவது நம்ம இப்போ இப்போ உள்ள ஜனங்கள்லாம் நம்ம சொல்ற ஒன்று இல்லைன்னா ரெண்டு தான் அவங்க இருப்பாங்க. அப்படிதான்.
இது இப்ப மக்கள் மத்தியில நாடக கலைக்கு நன்மை பயக்குமா இல்ல குறைவு ஏற்படும்?
இல்லை, குறைகளை குறைவு வந்து கிடையாது.
குறைவு ஏற்படும்.
ஏன்னா கோவில் குளம் இருக்கிற வரைக்கும் இந்த கலையழியான்னு சொல்லி
எது காலையாளி
கிராமங்கள்.
சங்கரதாஸ் சுவாமிகள் காலத்துலேருந்து கோவில் குளம் இப்போ திருவிழான்னு வச்சோம்னா ஒரு நாடகம் நடத்தி ஆகணும். அது தென் மாவட்டங்களை சொல்றேன், மற்ற இடங்கள்லாம் கேட்கல.
தென் மாவட்டம்.
தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் திருவிழா அஞ்சு பத்து நாள் சினிமா போட்டால் கூட நிறைவா ஒரு நாடகம் போட்டாலும் அந்த ஊர்ல ஊர்ல நாடகம் முடியும் போது நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊர் செழிக்க வேணும், ஞான தங்கமே, ஊராரெல்லாம் வாழ வேண்டும், பட்டி பெருக வேண்டும், பால் பானை பொங்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும் பாடுவோம்.
சரி.
அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அரிதாரம் பூசுறது, அரிதாரம்னு சொல்லுவாங்களே, அதுக்கு ஒரு பவர் இருக்கு. பவர் இருக்குன்னு ஒரு பவர் இருக்கு. அது நாடகக்காரங்க பே பாடினா மழை பெய்யணும் ஐதீகம் பெஞ்சிருக்கு.
சரி.
அந்த காலத்துல அந்த ராகமெல்லாம் பாடி பெய்ய வச்சிருக்காங்க. அதெல்லாம் இருந்து சான்று இருந்திருக்கு. இந்த காலத்துல நான் வந்து அந்த இப்போ எப்படி விநாயகர் சதுர்த்தினா நம்ம ஒரு இது கொழுக்கட்டை பண்ணணும், அருகம்புல் மாலை போடணும்னு இருக்கோம்.
ஆமா,
அது மாதிரி கிராமங்களில் திருவிழான்னா நாடகம் போடணுங்கிற ஐதீகம்.
மக்கள் மத்தியில் ஆலயங்கள் இருக்கும் தர ஆன்மீகம் இருக்கும் வரை நாடக கலையும் வளர்ந்து
வரை இருந்துச்சு நாடகம் இருக்கும். அது தவிர்த்து சங்கரதாஸ் சுவாமி எழுந்த நாடகம் தான் இருக்கும்.
அவருடைய ஐயா விதை போட்டவருடைய பேர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்.
ஆமா, இருந்துச்சு.
எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம் வணக்கம்.